வணக்கம், நான் அர்ஜுன் ராஜசேகர் என்கின்ற ராஜசேகர். நீங்க பார்க்குற இந்த 3 மாடி கட்டிடத்தின் உரிமையாளர். ஆவடி மாநகராட்சி கட்டிடத்துக்கு பின்னாடி நடக்கிற தூரத்துல தான் இருக்கு. இது எம்எம்டிஏவால வழங்கப்பட்டது. எம்எம்டிஏ அப்ரூவல் இல்லை, எம்எம்டிஏவே கொடுத்த நிலம் நான் கட்டியிருக்கேன். இங்க இருக்கிற எல்லா வீடுகளுமே ஒரே சைஸ் தான், 338 square feet. Avadi bus stand, railway station எல்லாமே நடக்கிற தூரம் தான். எனக்கு தெரிஞ்சு சென்னையிலேயே பெரிய மார்க்கெட் ஆவடி தான். பஸ் ஸ்டாண்டு தொடங்கி ரயில்வே ஸ்டேஷன் கிராஸ் ஆகி மாநகராட்சி கட்டிடம் வரைக்கும் பெரிய மார்க்கெட். ரிப்பன் கட்டிடத்துக்கு அடுத்ததா ஆவடி மாநகராட்சி தான். முந்தி இருந்ததை விட மாநகராட்சிக்கு பக்கத்திலேயுமே பெரிய மார்க்கெட் வந்துருச்சு. பூந்தமல்லி ரொம்ப பக்கம், ஷேர் ஆட்டோவே போகுது. இதுக்கு பக்கத்துல இருக்கிறது தான் இந்த என்னுடைய வீடு. 3 மாடி. அதுல கிரவுண்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் ரூமும் ஒரே மாடல். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மட்டும் இப்படி இஷ்டப்படி பார்ட்டிஷன் பண்ணிக்கலாம். மேல 3வது மாடியில ஒரு சின்ன கட்டிடமும் இருக்கு. அலுவலகம் பிளஸ் வீடும் பயன்படுத்தலாம். இப்ப இந்த வீடு விற்பனைக்கு இருக்கு. விலை ரூபாய் 45 லட்சம். இன்னைக்கு சென்னை கூடுவாஞ்சேரிக்கு அந்த பக்கம் போனாலே 45 லட்சம்னு வீடு ஆகி போச்சு. ஆனா சென்னைக்கு நடுவுல, அதுவும் ஆவடி மாநகராட்சியிலேயே, அதுவும் எம்எம்டிஏ நிலத்துல 3 மாடிகள் கொண்ட வீட்டை ரூபாய் 45 லட்சத்துக்கு விற்கிறேன். பாத்ரூம்ல இருந்து கிச்சன் சுவர் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி 400 அடி போர் பைப் போட்டிருக்கேன். எலக்ட்ரிஷியனுக்கு நவீன வசதி. அந்தந்த ஃப்ளோர்லயே தனித்தனி டிபி பாக்ஸ் இருக்கு. கொரோனா டைம் வந்ததுனால விற்பனை தள்ளி போயிடுச்சு, இல்லைன்னா அப்போ வித்துட்டு இருக்கோம். நான் தான் இதனுடைய நேரடி உரிமையாளர், புரோக்கர் இல்லை. யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ, இறைவன் யாருக்கு கொடுக்கணும்னு கட்டளையிட்டு இருக்கானோ அவங்களுக்கு கிடைக்கும். அது நீங்களாவும் இருக்கலாம். உடனே டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு உங்க செல்போனை எடுத்து ஃபோன் பண்ணுங்க. விலை ரூபாய் 45 லட்சம். பக்கத்துல இருக்கிற காலி பிளாட்டே 20 லட்சம் சொல்றாரு. ஆனா நம்ம 3 மாடி வீட்டே 45 லட்சம் தான் சொல்றேன். ஓரளவு விலை பேசிக்கலாம், நெகோசியபிள் தான். வாங்க பேசிக்குவோம். நன்றி.